தென்னை சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் மற்றும் தேங்காய் தொட்டி ஏலம் நடந்ததுங்க. இன்றைக்கி வந்து ஏலத்துக்கு வந்த தேங்காய்கள் தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த தேங்காய் வரத்து பீஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு பீஸுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கிலோங்க. தேங்காய்ங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக தேங்காய் தொட்டிங்க. தேங்காய் தொட்டி பார்த்தீங்கன்னா வரத்து கம்மி தாங்க, ஒரு மூட்டை தான் இன்றைக்கி வந்திருந்ததுங்க. தேங்காய் தொட்டி தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபா எண்பத்தி ரெண்டு காசுக்கு ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காய் தொட்டிக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்குங்க. யாராவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மண்டியில் கொண்டு வந்து நீங்கள் வந்து கமிஷன் இல்லாமல் தேங்காய் தொட்டி விற்றுக்கலாமுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.
நாளைக்கு நாள். காலையில் போகிறேன்.